குழந்தைகளுக்கு வணக்கம். நாங்கள் தொடர்ச்சியாக ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அரச பரீட்சை தாளின் தொடர்ச்சியான வினாக்களுக்கு விடைகாண் விளக்கம் வழங்குகிறேன். ஏனென்றால் கடந்த கால அரச பரீட்சை கேள்விகளுக்கு கற்பிக்கிற ஆசிரியர் மட்டும் திறமையாக விடையளிக்கிறவராக இருக்காம கற்கிற மாணவர்களும் திறமையாக விடையளிக்கிற பக்குவத்தை பெற்றுக்கொள்வதுதான் உங்களோட கடப்பாடாக இருக்க வேணும். ஏனென்றால் ஆசிரியர் பல வருட அனுபவம் இருக்கும், அவர் சரியாக விடையை கண்டுபிடிக்கிற நுணுக்கத்தை சொல்லி தரலாம். ஏனென்றால் உங்களோட வயதை விட எனக்கு கூட அனுபவம் இருக்கின்றது. உங்களுக்கு இப்போ பத்து வருஷம்தான் நீங்க பிறந்து பத்து வருடம். அப்ப இந்த பத்து வருடத்திலேயும் பாலர் பருவம், குழந்தை பருவம், அரையா பருவத்திலே ஒரு நாலஞ்சு வருடம் போயிட்டது. அதுக்கு பிறகுதான் தரம் ஒன்று ரெண்டு மூன்று என்று சொல்லி மூன்று வருடம் வரைக்கும் உங்களுக்கு அவ்வளவு இந்த விடயங்களை கற்கையில பெரிய ஆர்வம் இருந்ததா? இப்ப உங்களுக்கு கற்கை ஆர்வம் வந்தோ ரெண்டு மூன்று வருடம் தான் இருக்கும். ஆனா ஆசிரியருக்கு முப்பத்தைந்து நாற்பது வருடமாக இதே விடயங்களை கற்பித்து நிறைய அனுபவம் இருக்கும். அப்ப ஆசிரியர் திறமையாக சொல்றார் என்பது முக்கியமல்ல, கேட்கின்ற நீங்கள் விளங்கி கொண்டு திறமையாக சொல்றதுதான் இங்கே சிறப்பானதுன்னு எதிர்பார்க்கப்படும். அப்ப பிள்ளைகள், நான் கதைக்கிற விடயத்தை நீங்க புரிந்து கொள்ளணும். எனக்கு தெரியும் எத்தனை பேர் புரிந்து கொள்ளுகிறீர்கள், எத்தனை பேர் பொழுதுபோக்குக்காக இருக்கிறீர்கள். அப்ப புரிந்து கொண்டாதான் நீங்க செயற்பட முடியும் என்று கூறிக்கொண்டு நான் இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தொடர்ச்சியான வினாக்களுக்கு விடை காண் விளக்கம் வழங்கப் போகின்றேன். அதை நீங்க புரிந்து உங்களுடைய திறமையை வெளிக்காட்டும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன். என்ன காரணம் என்றால் இந்த திறமைதான் உங்களை அரச பரீட்சைக்கு உங்களை ஒரு தகுதியுடையவராக மாற்றக்கூடியதாக இருக்கும். சரி, நான் இருபத்தொன்பதாவது கேள்வியில இருந்து விடை காணுகின்ற விளக்கங்கள் தருகின்றேன். கொஞ்சம் அவதானமா அவதானித்து புரிந்து கொள்ளுங்கள். தரப்பட்டுள்ள சதுரக்கட்ட வலையில் ஆரம்ப கட்டத்தில் இருந்து இறுதி கட்டம் வரை செல்லும் போது நிலத்திலுள்ள கட்டங்களை தவிர்த்து செல்ல வேண்டும். குறுகிய பாதையில் அவ்வாறு செல்லும் போது இடைவெளியில் எத்தனை கட்டங்களை கடந்து செல்ல நேரிடும் என்பது கேள்வி. அப்ப இதுல என்ன, இது கேள்வியை வாசித்து புரிகிறது. இதுல ஒரு சதுர கட்டமைப்பு இருக்குது. இங்க பாருங்க, இது ஒரு சதுர கட்டமைப்பு.
இதுல ஆரம்ப கட்டம் இங்கே தரப்பட்டிருக்கின்றதான ஆரம்ப கட்டம், அதுல இறுதி கட்டம் இங்கே தந்திருக்கு, இதான் இறுதி கட்டம். ஆரம்ப கட்டத்து இறுதி கட்டம் வரைக்கும் நிலத்தியுள்ள கட்டங்களை தவிர்த்து இதுக்கால போகாம, இந்த கட்டங்களுக்கால போகாம நிலத்தாத கட்டங்களுக்கால போய் குறுகிய பாதையில செல்றதுக்கு எது வழி என்று கேட்டால் இதுதான் வழியா இருக்குது. இப்படி போறது வழியா இருக்குமா? இது எக்கச்சக்கமா சுத்துதல்லோ. அப்ப எங்கட கண்ணிலேயே தெரியுது குறுகிய வழி இதான் இலகுவான வழியா இருக்குது. அப்படி குறுகிய வழியிலே செல்லும் போது எத்தனை கட்டங்களை கடந்து செல்ல வேண்டும் என்று கேட்கப்படுகிறது. அப்ப இது எண்ணி வழி அளிக்கிறதானே, ஒருவித கஷ்டம் இல்லை. அப்ப ஆரம்ப கட்டத்தை நாங்க கணக்கில் எடுக்கக்கூடாது, இறுதி கட்டத்தையும் கணக்கில் எடுக்கக்கூடாது. கடந்து செல்ற கட்டம் ஒன்று ரெண்டு மூன்று நாலு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று. கேள்விக்கான விடை பதினொன்று. பாருங்க, குயிக்கா விடை அளிக்கலாம். சரி, இனி அடுத்த கேள்விக்கு போவோம். ஒரு ஏயில் காட்டப்பட்டுள்ள வடிவத்தை கொண்ட ஒரு தாள் முறிந்த கோடு வழியே மடிக்கப்பட்டது. அதாவது இங்கே முறிந்த கோடு இருக்கின்றது, இந்த முறிந்த கோடு வழியே இது மடிக்கப்படுகின்றது. தான் முறிந்த கோடு. இந்த முறிந்த கோடு வழியை மடித்த பிறகு அது இப்படி வந்து விட்டது. இந்த வடிவம் இந்த மாதிரி வந்துட்டு முறிந்த கோடு வழியே மடிக்கப்பட்டு ஒரு பியில் காட்டப்பட்டுள்ளது, காட்ட மடிக்கப்பட்டு ஒரு பியில் காட்டப்பட்டுள்ளது. இது மடிக்கப்பட்ட பிறகு இங்கே காட்டப்படுகின்றது. அந்த வடிவத்தை பெற்று அதில் காட்டப்பட்டுள்ள முறிந்த கோடு வழியே வெட்டி துண்டாக்கப்பட்டது. இப்ப அந்த கடதாசியத்தான் வெட்டப் போகின்றோம். அது எந்த கோடு வழியே வெட்டப்படுகின்றது? இந்த கோடு வழியே வெட்டப்படுகின்றது. அப்ப இப்ப கிடைக்கிற முக்கோண துண்டுகளின் எண்ணிக்கை யாது என்று கேட்கப்படுகின்றது. இப்ப பாருங்கோ, இது மடிந்தவுடனே வெட்டினது இப்படியாக இருக்கின்றது. சாரி, இது நான் சரியா கீறணும் என்றால் இதில இருந்தே ஆரம்பிக்கிறேன். இப்படியாக வெட்டு அமைந்திருக்கின்றால் இது மடிந்திருக்கிறபடியே இங்கேயும் அந்த வெட்டு பதிந்திருக்கும். இப்ப எங்களை கேட்கப்படுகிறது, இதுல கிடைத்த முக்கோண துண்டுகளின் எண்ணிக்கை யாது என்று எங்களுக்கு நிச்சயமாக தெரிகின்றது. இதுல நாங்க கணக்கிட்டு பார்த்தா தெரியும், இது ஒரு துண்டு, இது இரண்டாவது துண்டு, இது மூன்றாவது துண்டு. அப்ப இரண்டாவது விடை பொருத்தமாக இருக்கின்றது. இனி நாங்கள் முப்பத்தி ஓராவது வினாவுக்குள் நுழைவோம். தயவு செய்து கொஞ்சம் கவனமாக கேள்விகளை நீங்க புரிந்து கொண்டால் இந்த அரச பரீட்சையில வினாத்தாள் ஒன்று எவ்வளவு இலகு என்பதை நீங்க போக போக புரிந்து கொள்வீர்கள். ஏனென்றால் அநேகமான மாணவர்கள் அரச பரீட்சையில வினாத்தாள் ஒன்றில தான் பின்னடைவாக இருக்கிறார்கள். அந்த பின்னடைவை மாற்றி அதை முன்னடைவாக இலகுவாக மாற்றிக்கொள்வீர்களாக இருந்தால் இந்த பரீட்சையில சிறந்த பெறுபேறுகளை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். முப்பத்தோராவது கேள்வி, இங்கே தவ்விரண்டு சோடியாக வடிவங்களை தந்து கீழே அதின் எண்ணிக்கை தரப்பட்டிருக்க. அந்த சோடி ரெண்டின் எண்ணிக்கை, அதாவது அந்த பெருமானம் அல்லது அந்த நிறைய எடுத்துக்கொள்வோம். ஆகுமெனில் இங்கே சோடி சோடியாக தந்திருக்க பாருங்க. இந்த சோடி ரெண்டும் ஐந்து, இந்த சோடி ஒரு சோடி, இந்த சோடி ஒன்றும் ஆறு, இது ரெண்டும் சேர்ந்தால் ஏழு என கூறப்படுகின்றது. இந்த ஆகுமெனில் இந்த இந்த மாதிரி ஆகுமாக இருந்தால், ஒவ்வொன்றும் இப்படி அமையுமாக இருந்தால் இது எப்படி அமையும், இதன் கூட்டுத்தொகை என்ன மாதிரி வரும், வறுமையான கட்டத்துக்கு பொருத்தமான எண் யாது என்று கேட்கப்படுகின்றது. அப்ப நாங்க இதுல ஏதாவது கணிப்புகள் செய்யலாமா? கணிப்பு செய்கிறதா இருந்தால் அதுக்குள்ளே ஏதாவது சோடி பொருட்களுக்கு தொடர்பு இருக்கணும். ஒன்றோடு ஒன்று கூட்டி கழித்து பெறுவது பார்ப்பதென்றால் இங்கே இருக்கிறது முக்கோணமும் சதுரமும், இங்கே இருக்கிறது முக்கோணமும் சதுரமும் ரெண்டு வட்டமும். அப்ப இது ரெண்டையும் கூட்டி போட்டு இதை கழிப்போமாக இருந்தால் ரெண்டு வட்டத்தின் பெருமானம் பெறும். ஆனால் அது சிரமமான காரியமா இருக்குது. இப்ப இது ரெண்டையும் கூட்டினால் ஆறு மூணு ஆறு மேலும் ஆறு மேலும் பதிமூணு. நல்லா பாருங்க, இது சிக்கலான முறைகள் இருக்கின்றது என்பதற்காகத்தான் சொல்றேன். இது பதிமூன்று, பதிமூன்றுல ஐந்து போனால் எட்டு. அப்ப எட்டு வட்டத்துக்கு இருக்குது என்றால் ஒரு வட்டத்துக்கான பெருமானம் நாலு. அப்ப வட்டத்துக்கு நாலு என்றால் சதுரத்துக்கு ரெண்டு, இங்க நாலு என்றால் முக்கோணத்துக்கு மூன்று. அப்ப அதாவது சாரி அதாவது எட்டு என தந்திருக்கிற எண்ணத்துக்கு நான் திரும்ப கணித்து காட்டுறேன் பிள்ளைகள். அதாவது இது ரெண்டையும் கூட்டுவோமாக இருந்தால் பதிமூன்று வருகின்றது. இதிலே இந்த முக்கோணமும் சதுரமும் இருக்கின்றது. அப்ப இந்த முக்கோணம் சதுரத்துக்குரியது ஐந்து. அப்ப ஐந்தை கழிப்போமா இருந்தால் எட்டு. எட்டு எதற்குரியது? ரெண்டு வட்டத்துக்கும் உரிய. அது அப்ப ஒரு வட்டம் நாலு, இந்த வட்டம் நாலு. அப்ப இந்த சதுரத்தின் பெறுமதி ஆறுல ரெண்டு போனால் ஆறுல நாலு போனால் சாரி சாரி ஆறுல நாலு போனால் இரண்டு.
இந்த முக்கோணத்தின் பெறுமதி மூன்று. அப்ப இது மூன்றை இந்த கூட்டினால் ஐந்து. இப்படியாக கணித்து ஒவ்வொரு பரிமாணத்தையும் பார்த்து நாங்கள் முக்கோணிக்கு இங்கே கண்டுபிடித்தோம் மூன்று, சதுரத்துக்கு கண்டுபிடித்தோம் ஆஹ் இரண்டு, வட்டத்துக்கு கண்டுபிடித்தோம் நாலு. அப்படியாக இதுல பார்த்தால் ஒன்பது வருகின்றது. இது கேள்விக்கான விடை. இப்படி கண்டுபிடிப்பதை விட இது இலகுவான முறையில காண்ற மாதிரி உங்களுக்கு ஒரு வழியமைப்பு இருக்குது. அப்படி என்றால் இந்த பொருட்களை ஒருக்கா ஒப்பிட்டு பாருங்கோ. இந்த பொருளோட இங்கே ஒரு முக்கோணம், ஒரு சதுரம், ஒரு வட்டம் இருக்குது. தரப்பட்ட பொருட்கள்ல ரெண்டு முக்கோணம், ரெண்டு சதுரம், ரெண்டு வட்டம் இருக்குது. அப்ப இந்த கருத்து என்ன? ഇതിന്റെ அரைவாசி தான் ഇതിന്റെ பெருமானமாய் இருக்கும். அதாவது இது பதினொன்று பதினெட்டு வருகின்றது. பதினெட்டு அரைவாசி இது ஒன்பதாக இருக்கின்றது. இது இலகுவான முறை. முதல் நான் சொல்லி தந்த கணிப்பு முறையை விட இது இலகுவானது. இப்படி அமைந்தால் தான் இலகுவானது. இப்படி இல்லாவிட்டால் நாங்க அதை கணித்துத்தான் காண வேண்டும். கணிப்பதற்கும் முறை இருக்கின்றது. கணிப்பதை விட இலகு முறையில நீங்க விட காண்பதைத்தான் பரீட்சிப்பவர்கள் எதிர்பார்க்கிறார்கள். ஏனென்றால் உங்களுக்கு இருக்கிறதோ ஒரு நிமிடம். இப்ப நாற்பது கேள்விக்கு அறுபது நிமிடம் இருந்தாலும் நீங்க ஒரு கேள்விக்கு ஒரு நிமிடம் தான் செலவழிக்க வேணும். மிகுதி உங்களுக்கு தேவை. கடினமான கேள்விகளை கொஞ்சம் கூட நேரம் செலவழிக்கிறதுக்கு. அப்ப சாதாரணமா ஒரு கேள்விக்கு ஒரு நிமிடத்துக்கு மேலே செலவழிக்க கூடாது. சரி பிள்ளைகள், இப்ப நான் முப்பத்தி ரெண்டாவது கேள்விக்கு விடை விளக்கம் தரப்போறேன், கவனிங்கோ. இந்த முப்பத்தி ரெண்டாவது கேள்வி, ராதா, சீதா, மீனா, காசிம், சுனில் ஆகிய ஐவரில் ஐந்து பிள்ளைகள் இந்த பெயர்கள் சொல்லி இருக்க, ராதாவிலும் வயது குறைவானோர் மூன்று பேர் மட்டுமே உள்ளனர். இப்படி என கேள்விகளை வாசித்த உடனே அதை உங்களை செய்க வேலைத்தால குறிச்சிட்டீர்கள் என்றால் விட காண்றது இலகுவாக இருக்கும். அப்ப இதுல ஐந்து பேருடைய பேர் சொல்லி இருக்கு, கவனிங்கோ. ஐந்து பேர். அதுல ராதாவிலும் வயது குறைந்தது மூன்று பேர். அப்ப ராதாவை நாலாவதா எழுதி போட்டு ராதாவை அவைக்குள்ள வயது குறைந்த மூன்று பேர் இருக்கணும். இப்படி அந்த ரப் ஷீட்ல குறிச்சு பாருங்க. பிறகு காசிமிலும் வயது குறைவானவர் ரெண்டு பேர். அப்ப காசிம் நிச்சயமாக இங்கதான் பெறணும். ஏன் இதுக்குள்ள தானே ஆஹ் ரெண்டு பேர் இருக்கு, காசிமுக்குள்ள ரெண்டு பேர் இருக்குது. அப்ப காசிம் இந்த இடத்துல வரணும்.
இரண்டு பேர் மட்டுமே உள்ளனர். சுனில் மாத்திரமே சீதாவிலும் இளையவர் ஆவார். அப்ப இதை கொண்டு எங்களை தெரியுதுங்க, சுனில் சீதாவை விட இளையதென்றால் அப்ப சுனில் இங்க வரணும், சீதா இங்க வரணும். சுனில் மாத்திரம்தான் சீதாவை விட இளையவர் என்றால் சுனில் தான் எல்லாரும் இளையவர் என்றதானே கருத்து. இப்ப கேள்வி என்ன, வயதில் கூடியவர் யார்? இங்கு நாலு பேரை பற்றி தானே தந்திருக்கு. குறைந்தவர்கள் என்று நாங்க பார்த்தா மூன்று நாலு பேர் தான். ஐந்தாவது ஆளுடைய பேர் இங்க வரே இல்லை. ஐந்தாவது பேரை தேடி பிடித்தோமா இருந்தால் அது மீனாவாக இருக்கின்றது. அப்ப மீனாவை பற்றி இங்க ஒரு தகவல் தராவிட்டாலும் அவர்தான் வயது கூடியவராக இருப்பார். அதாங்க ஊகித்து தான் கண்டுபிடிக்கிறோம். மீனா பற்றி ஒரு தகவலும் இங்க சொல்ல இல்லை. ஆனா இந்த இவரை விட மூன்று பேர், இவரை விட ரெண்டு பேர், இவர் ரெண்டு பேரும் ஒப்பிடப்பட்டபடியா மீனாதான் மூத்தவர் என்பது கேள்விக்கான விடையாகும். இனி நாங்கள் முப்பத்தி மூன்றாவது கேள்விக்கு விடை காணும் முயற்சியில் ஈடுபடுவோம். இதில் ஒரு சதுரமுகி கட்டமைப்பு தரப்பட்டு அதிலே கேள்விகள் கேட்கப்படுகின்றது. பாருங்க, இது ரெண்டாயிரமாம் ஆண்டு கேட்கப்பட்ட கேள்வி. இதே சதுரமுகி கட்டமைப்பில ஒவ்வொரு வருடமும் கேள்விகள் அமைந்து கொண்டிருக்கிறத நீங்க கேள்வித்தாளை பார்க்கறதன் மூலம் புரிந்து கொள்ள முடியும். ஒன்றில் அதை சேர்க்கிறது அல்லது விடுபட்ட பகுதி அல்லது ஏதோ ஒரு வகையில கேட்கப்படுது. இங்கே என்ன கேட்கப்படுது? இது நாலுக்கு நா சாரி மூன்றுக்கு மூன்று மூன்று என்றது மூன்று ஒன்பது ஒன்பது மூன்று இருபத்தேழு சதுரங்களை கொண்ட ஒரு கட்டமைப்பு. சாரி மூன்று அல்ல, மூன்று தர மூன்று தர மூன்று, நீளந்தர அகலந்தர உயரம். அதாவது இது அகலம் என்றால் இது நீளம் என்றால் இது உயரம். அப்ப அகலம் மூன்று, நீளமும் மூன்று, உயரமும் மூன்று, மும்மூன்று ஒன்பது, ஒன்பது மூன்று இருபத்தேழு துண்டங்கள் உள்ள ஒரு சதுரமுகி துண்டு. ஆனா இதுக்குள்ள பூரணமாக இல்லை. அதை வைத்துத்தான் கேள்வி கேட்க போறோம். ஒத்த மரக்குற்றிகளை பயன்படுத்தி ஆக்கப்பட்ட ஒரு அமைப்பு உருவில் தரப்பட்டுள்ளது. பெரிய சதுர மரக்குற்றி ஒன்று கிடைக்குமாறு இதனை இந்த அமைப்பை பூரணப்படுத்துவதற்கு மேலும் எத்தனை சிறிய மரக்குற்றிகள் தேவை என கேட்கப்படுகின்றது. அப்ப இது ஒரு பூரணமான சதுர மரக்குற்றிகளாக, அதாவது இப்படியான ஒரு பூரணமான சதுர மரக்குற்றி, அதுல மூன்று மூன்று இருக்கிறபடியா இப்படி இருக்க வேணும், இது இப்படி இருக்கணும், அப்ப இந்த கோடும் இப்படி போகணும், இந்த மாதிரி சதுர குற்றிகள் இருத்தல் வேணும். இந்த மாதிரி ஒன்றாக மாற்றுவதற்கு இருப்பதற்கு எத்தனை குற்றிகள் இங்கே சேர்க்கப்பட வேண்டும் என்று கேட்கப்படுகின்றது. அப்ப நாங்க இதை கண்ணால பார்த்து புரிந்து கொள்ளலாம். கொஞ்சம் பாருங்க. இப்ப நாங்க ஒவ்வொரு வரிசையாக பார்ப்போம்.
முதல்ல நாங்கள் கீழே பார்ப்போம் பிள்ளைகள். கீழே இருக்கிறதுல இந்த இடத்துல ஒரு துண்டம் மட்டும்தான் தேவை. இந்த வரிசையில ஒன்று மட்டும்தான் தேவை. கீழே இருந்து மேலே வருவோம். அப்புறம் அடுத்த வரிசையில இந்த ரெண்டு துண்டம் தான் தேவை. இங்கு ஒன்று இங்கு ஒன்று மேலே வரணும். வந்துவிட்டா சரியாது ஒன்பது வந்துடும். அப்ப அடுத்த வரிசையில இரண்டு தேவை. அதை நான் மேலே காட்டுறேன். கீழே ஒன்று, அடுத்தது ரெண்டு. அதுக்கு மேலே எத்தனை தேவை? ஒன்பதுல இங்க நாலு இருக்கு. அப்ப இங்க தேவை. அப்ப இப்ப மொத்தம் எவ்வளவு தேவை? எட்டு தேவை. அப்ப கழிக்கான விடை எட்டு. இது கண்ணால பார்த்து விளங்கி விடி அளிக்கிறது. இனி நாங்கள் இந்த பக்கத்தில் இருக்கப்பட்ட இறுதியான வினாவுக்கு விடை காணும் முயற்சியில் ஈடுபடுகின்றோம். முப்பத்தி நான்காவது வினா. நூறு மீட்டர் ஓட்ட போட்டியொன்று தொடர்பான ஏபிசி எனும் மூன்று கூற்றுக்கள் கீழே தரப்பட்டிருக்கு. இதுல மூன்று கூற்றுகள் தந்திருக்கு ஏபிசி என்று. அது ஒரு நூறு மீட்டர் ஓட்ட போட்டி நிகழ்வாம். அந்த முதல்ல அந்த மூன்று கூற்றுகளையும் வாசிக்கிறதுக்கு முதல்ல கேள்வி இந்த தாற்பயத்தை பார்க்கிறதுக்கு அடுத்த வரியில உள்ள விடயத்தை பார்ப்போமாயிருந்தால், போட்டியில் முதலாம் இடத்தை பெற்றவர் யார் என்பதை தீர்மானிப்பதற்கு தேவையான மூன்று கூற்றுக்களை வை. அப்ப எங்களுக்கு விடயம் புரிந்த பிறகு இதுல மேலே உன்னிப்பாக கவனித்துக் கொள்ளலாம். இது யார் போட்டியில வெற்றி பெற்று பெற்றவர் என்று அறிகிறதுக்கு, சரியான விடையை அறிகிறதுக்கு இந்த மூன்று தகவலே எது தேவை? ஏபி மட்டும் போதுமா, அல்லது ஏசி மட்டும் போதுமா, அல்லது ஏபிசி மட்டும் தேவையான்னு பார்த்தால் ஏ என்பது மூன்றிலையும் இருக்கின்றபடியா ஏ நிச்சயமாக தேவை. ஏபி போதுமா அல்லது ஏசி போதுமா அல்லது ஏபிசி மூன்றும் தேவையான்னு பார்ப்போம். விமலனுக்கு முன்னர் அமலன் போட்டியை ஓடி முடித்தார். அப்ப ஒரு போட்டி ஆரம்பிக்கிற இடம் இதுவாக இருந்தால், இங்கே போட்டி முடிக்கிற இடமாக இருந்தால், விமலனுக்கு முன்னர் அமலன் போட்டியை ஓடி முடித்தார். அப்ப இங்கே போட்டியை முடித்தது அமலன் தான் முதல் முடிக்கின்றார். யாருக்கும் விட முதல்? விமலனுக்கு முன்னர். விமலனுக்கு முன்னர் அமலன் போட்டியை முடித்தார். இந்த தகவல் எங்களுக்கு வழங்கிவிட்டது. இது மூன்றுக்கும் தேவை. ஆனபடியே இதுல நாங்கள் பெருசு சங்கடப்படாம அடுத்த பியை பார்ப்போம். போட்டியாளர்களில் ஆறு பேர் விமலனுக்கு பின்னாலே ஓடினார்கள். அப்ப இது சொல்லுது இங்க ஆறு பேர் பின்னாலே ஓடி வருகிறார்களாம். ஐந்து இந்த மாதிரி ஆறு பேர் ஓடி வருகிறார். ரெண்டு நாலு ஆறு பேர். சரி, ஆறு பேர் ஓடி வருகிறார்.
இப்ப அடுத்த தகவல், எட்டு போட்டியாளர்கள் போட்டியில் பங்கு பெற்றினார்கள். ஓ, இங்க இருந்து எண்ணினால் ஒன்று ரெண்டு மூன்று நாலு ஐந்து ஆறு ஏழு எட்டு. அப்ப இந்த மூன்று தகவலும் எங்களுக்கு தேவையா? ஏபி மட்டும் போதுமா என்று கேட்டால் ஆறு பேர் ஓடுவினம் என்று சொல்லப்படுது. அதாவது ஏபி என்ற இந்த தகவலை எட்டு பேர் பங்கு பற்றினார்கள் என்ற தகவல் இல்லாமல் ஏபி மட்டும் போதுமா என்று பார்த்தால் ஆறு பேர் விமலனுக்கு பின்னால, விமலனுக்கு முன்னுக்கு அமலன் ஓடியிருக்கிறார். அப்ப அமலன் தான் முதலாவது இடம் பெற்றிருக்கிறான் என்பதை நாங்கள் துணிந்து சொல்ல முடியாது. ஏனென்றால் போட்டியில் எத்தனை பேர் பங்கு பற்றினார் என்று தெரிந்தால் தானே அமலன் என்று சொல்லலாம். அமலனுக்கு முன்னுக்கும் சில வேளை ஒன்பது பேர் இருந்தால் அமலனுக்கு முன்னுக்கும் ஒரு ஆள் இருந்திருக்கலாம் தானே. ஆனபடியா எட்டு பேர் என்று தெரிந்தபடியா தானே எங்களுக்கு தெரியுது இங்கே ஆறு பேர். இது விமலன் ஏழாவது ஆள், அமலன் எட்டாவது ஆளாக முதலாவது இடத்தை அடைந்திருக்கிறார். அப்ப எங்களுக்கு எட்டு பேர் என்ற தகவலின் நிச்சயம் தேவை. அப்ப கேள்விக்கான விடை மூன்றாவது விடை என்பதை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இதில் ஒரு சிரமமும் இல்லை. மீள மீள ஒரு தடவை இல்லை, ஆயிரம் தடவை சொல்வேன். கேள்விகளை வாசித்து விளங்கி புரிந்து விடையளித்து பழகுங்கள்.